Hi.
Hi sir.
எல்லாருக்கும் கொடுத்துரு.
என்ன சார் இது?
ட்ரெஸ்ஸு.
கயல், ம் வாங்க நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
சீரியஸாவா சொல்ற?
ஆமாண்டி.
அதுக்கு எவ்வளோ ஆகுமா?
மூணு லட்சத்துக்கு ஒரு பேக்கேஜ் இருக்குன்னு சொன்னார்.
நான் வேணா ஆஃபீஸில் கேட்கட்டுமா?
அதெல்லாம் எதுவும் வேணாம். ஆனால் அவன்கிட்ட காசு வாங்கி கல்யாணம் பண்ணு நீ சொல்கிறத மட்டும் என்னால் புரிஞ்சிக்கவே முடியாது.
கடன் வாங்கி தானே என்ன கல்யாணம் பண்ண போற? ஏதோ இவனே சம்பாதிச்சு அவன் காசுல என்ன கல்யாணம் பண்ணி தாலி கட்டுற மாதிரி பேசுறான்.
இந்த கல்யாணம் நடக்காதுப்பா.
இப்போதைக்கு நமக்கு கல்யாணம் வேணாம். வெளியூருக்கு போயிட்டு ஸ்டாக் கொஞ்சம் வாங்கணும்னு என்னையும் கொஞ்சம் கூப்பிட்றாரு. பார்த்து பத்திரமா இருந்தப்பல்ல.
குரு, நான் ஒன்றும் சின்ன குழந்தை இல்லை. போட்டுமா வேண்டாமான்னு கேட்கறதுக்காக கால் பண்ணேன். நான் போறேன்னு சொல்றதுக்கு தானே கால் பண்ணேன்.
படி. ம் happy birthday.
Thank you buddy.
Birthday to Karthik sir. Bro,
நான் பார்த்துப்பேன், நீ பார்த்து போயிட்டு வா. ஆமா, நான் பேசினது தப்பு தான் குரு. அதுக்காக கல்யாணம்லாம் வேண்டான்னு சொல்லாதடா, ப்ளீஸ்டா.
சார், ரெசார்ட்டில் இருந்த மாதிரி இங்கே எதுவும் இல்லையா?
ம் இருக்குது. என் கார் டிக்கில் தான் இருக்குது. யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாமல் எடுத்துகிட்டு கிரவுண்ட் ஃப்ளோர் போயிடுங்க. என் ஃப்ரெண்ட்ஸும் வந்து ஜாயின் பண்ணிப்பாங்க.
Okay sir.
நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நம்ம கிளம்பலாமா? டைம் ஆயிடுச்சு.
ஏன் கயல், இன்னும் கொஞ்ச நேரம் தான், அப்படியே டின்னர் முடிச்சுட்டு போயிடலாம்.
டின்னரா? ரியா, டின்னர்லாம் எதுவும் வேண்டாம். நம்ம வீட்டுக்கு போகும்போது பார்த்துக்கலாம்.
சரி கயல், நான் சார் கிட்ட மட்டும் கேட்டு வந்துடுறேன்.
ம்.
சொன்ன மாதிரியே அவளை கூப்பிட்டு வந்துட்டேன்.
அதெல்லாம் இருக்கட்டும், அவளை எதுக்கு என்ன கூட்டு வர சொன்ன?
ம் குரு எதுக்கு இப்போ கால் பண்றான்?
ஹலோ கயல், நான் பெங்களூர் போலடி.
சொல்டா. போலையா?
நீ எங்கே இருக்க? வீட்டுக்கு போயிட்டியா?